கார்த்தி பூமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. Well diversified fund and actively managed fund அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஜென்ரலாக மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த அளவுக்கு நீங்களே do it your self. Do it your செல்ஃப்னு என்ன அர்த்தம்னா, நான் எந்த விதமான அட்வைசரோ நான் போய் கேட்க போகிறதில்ல, நானே தான் பண்ண போகிறேன், எனக்கு வந்து எல்லாமே ஆன்லைனில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நாங்கள் ஜென்ரலாக ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து பேசிவ் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவோம். பேசிவ் ஃபண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ETFனு பேர், அது பேர் வந்து எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவோம். ஒரு பர்டிகுலர் இண்டெக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சென்செக்ஸ்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அதில் உள்ள என்ன சென்செக்ஸில் இருக்கோ அதே ப்ரொபோர்ஷனேட்டில் மிமிக் பண்ணி ஒரு ETF passive fund வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நிஃப்டி 50 அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, நிஃப்டி 50யில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்கோ அதே காம்பனண்ட் அதே வெயிட்டேஜுக்கு ரெப்ளிகேட் பண்ணி கொடுப்பாங்க. இது பேர் வந்து பேசிவ் ஃபண்ட். இதில் ஃபண்ட் மேனேஜருக்கு எந்த விதமான வேலையுமே கிடையாது. அதாவது நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, 5000 ரூபாய் கொடுக்குறீங்க, 10,000 ரூபாய் கொடுக்குறீங்க, வாங்கிடலாம். இதை நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணலாம்னா, நீங்கள் ரெண்டு விதத்தில் ஓப்பன் பண்ணலாம். ஒன்று வந்து நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். டிமேட் அக்கௌண்ட் வழியாக ஓப்பன் பண்ணி ஸ்பாட் ப்ரைஸஸ் வாங்க முடியும். ஸ்பாட் ப்ரைஸஸ்னாக்க இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மண்டே அன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரு நல்ல வீழ்ச்சி இருந்தது. சென்செக்ஸ் வந்து 2 2 2 2 2222 பாயிண்ட்ஸ் கம்மியாக இருந்தது. உங்களுக்கு ஒரு கரெக்டான டைமிங் தெரியும் அப்படின்னீங்கன்னாக்கா, நீங்கள் டிமேட் வழியாக வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஸ்பாட் ப்ரைஸஸில் உங்களால் வாங்க முடியும். அதே இதை ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வாங்குறீங்க, இதே ஒரு பாசிவ் ஃபண்டு, இதே ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை மியூச்சுவல் ஃபண்டில் வாங்குறீங்கன்னா ஈவினிங் டைமில் உள்ள என்ஏவி உங்களுக்கு கிடைக்கும். சரி சார், நான் கேட்டது ஆக்டிவ் ஃபண்ட், நீங்கள் சொல்கிறது பாசிவ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கன்னா, இந்த பாசிவ் ஃபண்டுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் தான் வந்து ஆக்டிவ் ஃபண்ட். ஆக்டிவ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ நிஃப்டியில் வந்து 50 ஷேர் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர்கிட்ட போய் நீங்கள் லார்ஜ் கேப்பில் எனக்கு ஒரு ஆக்டிவ் ஃபண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து எல்லாத்துலேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டார். இந்த 50 கம்பெனிலுமே அவர் இன்வெஸ்ட் பண்ண மாட்டார். லார்ஜ் கேப்பில் ஒரு 80% வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு 20% அவர் ஸ்மால் கேப்லையும் போடலாம், மிட் கேப்லையும் போடலாம். ஸோ ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, இன்னைக்கு மார்க்கெட், இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் எப்படி இருக்குது, ஒரு சமயம் அவர் வாங்கின ஷேர் வந்து நல்லா அப்ரிஷியேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதை விட்டு வெளியில் புக் பண்ணி ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியில் வந்துடுவார். இன்னொரு ஷேர் அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அந்த அட்ராக்டிவாக உள்ள ஷேருக்கு அவர் உள்ளே போவார். ஸோ ஆக்டிவ்லி மேனேஜ்ட் ஃபண்டில் வந்து போர்ட்ஃபோலியோ டேர்ன் ஓவர் ரேஷியோன்னு சொல்லுவோம். போர்ட்ஃபோலியோ டேர்ன் ஓவர் ரேஷியோனா ஒவ்வொரு மாதமும் இந்தந்த ஷேர்ஸ்லாம் அவங்க எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்க, இந்தந்த ஷேர்லாம் வெளியில் போயிருக்காங்க. இது பேர் வந்து ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஃபண்டுன்னு சொல்லுவோம். சரி சார், இது ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டுன்னு சொல்லிட்டீங்க, அப்போ இந்த டைவர்சிஃபைட் ஃபண்டுனா என்ன சார் அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு நாங்கள் வந்து செக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 1500 ஸ்டாக் இருக்குது. அதில் வந்து நிஃப்டி 500 இருக்கிறதுல most of the fund manager invest பண்ணுறது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து அவங்களுடைய யூனிவர்ஸை இந்த டாப் 500 ஸ்டாக்ஸ்குள்ளே வச்சுப்பாங்க. இந்த 500 ஸ்டாக்ஸ்குள்ளே இருக்கிறதுல டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைவர்சிஃபிகேஷனை ஜென்ரலாக வந்து செக்டர் வைஸ் பண்ணுவாங்க. செக்டர் வைஸ் டைவர்சிஃபிகேஷன் என்னென்ன மாதிரி செக்டர்ஸ்லாம் இந்தியாவில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோமோட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா automotive is a sector. So entire automotive வந்து மாருதியாக இருக்கலாம், டாடா மோட்டார்ஸாக இருக்கலாம், மஹேந்திராவாக இருக்கலாம், இது எல்லாமே ஆட்டோமோட்டிவ். அதே மாதிரி ஆட்டோ ஆங்ஸிலரின்னு ஒரு சப்செக்டர் கூட வர முடியும். சப்செக்டர்னா என்ன அர்த்தம்னாக்கா வீல்ஸ் இந்தியாவாக இருக்கலாம், இல்லைனா சுந்தரம் பிரேக்காக இருக்கலாம், சுந்தரம் ஃபாஸ்ட்னஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து ரானே பிரேக் லைனிங்ஸாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு செக்டர். ஸோ ஆட்டோமோட்டிவ்னு ஒரு செக்டர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆங்ஸிலரின். அதே மாதிரி பேங்கிங்னு ஒரு செக்டர் இருக்குது. பேங்கிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், பப்ளிக் செக்டர் பேங்க் இருக்குது, ப்ரைவேட் செக்டர் பேங்க் இருக்குது. ஸோ பப்ளிக் செக்டரில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது, பேங்க் ஆஃப் பரோடா இருக்குது, கனரா பேங்க் இருக்குது. ப்ரைவேட் செக்டரில் பார்த்தீங்கன்னா ICICI bank இருக்குது, ஆக்சிஸ் பேங்க் இருக்குது, HDFC bank இருக்குது. அதே மாதிரி BFSI அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்டெண்டட் செக்டர் சொல்லுவாங்க, பேங்கிங் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் செக்டர்பாங்க. ஃபினான்ஷியல் சர்வீசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிஸையும் அதில் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ICICI Prudential life insurance அது லிஸ்ட்டாக இருந்தால் அது வரும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ICICI செக்யூரிட்டிஸ்னு ஒரு லிமிடெட் அப்படின்னு ஒன்று இருந்தது. அப்படியா இருந்தால் அது ஃபினான்ஷியல் சர்வீசஸில் வரும். அதே மாதிரி கேம்ப்ஸ்னு ஒரு கம்பெனி, இந்த மியூச்சுவல் ஃபண்டோட RTA company, அதெல்லாம் கூட நீங்கள் ஃபினான்ஷியல் இன்டர்மீடியரிஸ் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸில் கொண்டு போகலாம். ஸோ இது வந்து ஒரு செக்டர். ஸோ நம்ம வந்து பார்த்தது ஆட்டோ, ஆட்டோ ஆங்ஸிலரி, பேங்கிங். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேபிட்டல் குட்ஸ் அப்படின்னு ஒரு செக்டர் சொல்லுவோம். கேபிட்டல் குட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா L&T அந்த மாதிரியான ஒரு கம்பெனி வர முடியும். அதே மாதிரி ஆயில் அண்ட் கேஸ் அப்படிங்கிறது அது ஒரு செக்டராக இருக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா petroleum, all petroleum, BPCL, I mean Indian Oil Corporation, இந்த மாதிரி. ஸோ மொத்தம் 22 செக்டர் இருக்குது. ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் யூஸ் என்னோட ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டோட அப்ஜெக்டிவ், அந்த பர்டிகுலர் ஃபண்டோட அப்ஜெக்டிவ் வந்து I am going to invest in a I am going to create and invest in a diversified portfolio அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் அப்ஜெக்டிவ் அந்த ஸ்டேட்மெண்ட் இருந்ததுன்னா என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்க போகிறது இல்லை, நான் வந்து எந்த செக்டரில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அது உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க கண்டிப்பாக ஒரு டைவர்சிஃபைடு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது யார் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டுக்கு நீங்கள் புதுசாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு டைவர்சிஃபைடு ஃபண்ட், அது ஒரு மல்டி கேப்பாக இருக்கலாம், ஃப்ளெக்ஸி கேப்பாக இருக்கலாம், இந்த மாதிரியான ஒரு வெல் டைவர்சிஃபைட் ஃபண்டில் உள்ள போய் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான எக்ஸ்போஷரும் இருக்கும். ஃபண்ட் மேனேஜர் வந்து கரெக்டான ஒரு ஸ்டாக்ஸ் வாங்கி போடுவார், அதையும் நீங்கள் ரிவ்யூ பண்ணணும். இப்போ ஒரு ஃபண்டை வாங்கணுமா வாங்கக்கூடாதா விற்கணுமா அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. இப்போ ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 டிஃப்ரெண்ட் வீடியோவில் போட்டிருக்கோம். ET தமிழில் 3 டிஃப்ரெண்ட் வீடியோவில் நாங்கள் பேசியிருக்கோம். அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா பேசிக்ஸு, அட்வான்ஸ்டு அந்த மாதிரி வந்து ஒரு 3 வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது டைவர்சிஃபைட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இல்லை சார் எனக்கு வந்து ஒரு ரிட்டர்ன் வரணும், எனக்கு வந்து நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான இன்வெஸ்டர், நான் ஒரு 10 வருஷமாக மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு நல்ல இது வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்கள் ஜென்ரலாக வந்து உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் பார்ப்போம். உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, அதான் உங்களால் ரிஸ்க் டேக்கிங் கேப்பபிலிட்டி இருக்குது. 20% 25% கூட கீழே விழுந்தா, இப்போ ஒரு NFOவில் 10 ரூபாய்க்கு வாங்குறீங்க, 10 ரூபாய்க்கு வாங்கின NFO 7000 ரூபாய்க்கு போனாலும் என்னால் பிரச்சனை இல்லை, நான் வந்து வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஜென்ரலாக வந்து நீங்கள் தீமேட்டிக் ஃபண்டுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தீமேட்டிக் ஃபண்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான ரிஸ்க் இருக்கும், அதிகமான ரிட்டர்ன் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஆக்டிவ் ஃபண்ட் அண்ட் டைவர்சிஃபைட் ஃபண்டுனாக்க ஃபண்ட் மேனேஜர் வந்து ஒரு வெல் டைவர்சிஃபைடான ஒரு portfolio across various sectors invest பண்ணுவார். அடுத்த கேள்விக்கு போகலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.